வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், national award announce பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டுக்கான நேஷனல் அவார்ட்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் தமிழில் வந்து GV Prakash வந்து பெஸ்ட் மியூசிக் டைரக்டருக்கான அவார்டு வெற்றி பெற்றிருக்கிறாரு. அது எப்படி சார் பார்க்குறீங்க நீங்க?
இல்ல, ஒரு ரொம்ப வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் பதில் சொல்லணும் அப்படின்னா, பொதுவாகவே இங்க இருக்கிற அரசு விருது அப்படிங்கிறது ஒரு அரசியல் விருது தான்.
ம் ம்
இன்னொன்று வந்து விருதுகள் வழங்கப்படுவதில்லை, வாங்கப்படுகின்றன. இதுதான் பொதுவாகவே ஒன்றிய அரசு வழங்கும் திரைப்பட விருதுகளும் சரி, மாநில அரசு வழங்கும் திரைப்பட விருதுகளும் இந்த லட்சணத்துல தான் இருக்கு.
Okay sir.
அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரம் பார்த்தீங்கன்னா, ஒரு parking மாதிரியான ஒரு படத்துக்கும் GV Prakash மாதிரியான ஒரு இசையமைப்பாளருக்கும் இந்த விருதுகள் கொடுக்கப்படும் போது, ஸோ விதிவிலக்காக திறமையாளர்களுக்கும் திறமையான சரியான படைப்புகளுக்கும் இந்த விருதுகள் அவ்வப்போது கொடுக்கப்படுது அப்படின்னு நம்ம அர்த்தப்படுத்திக்க வேண்டியதா இருக்கு.
ம்
முக்கியமா அந்த parking படத்துக்கு விருது கொடுத்தது ஒரு சரியான தேர்வாக நான் நினைக்கிறேன்.
ம்
என்ன காரணம் அப்படின்னா, பொதுவாகவே தமிழ் சினிமா மட்டும் இல்லை, இந்திய சினிமாவுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு இலக்கணம்லாம் இருக்கும்.
ம்
அந்த ஹீரோக்களை முன்னிறுத்திய கதைகளா இருக்கும், அவர்களுடைய ஹீரோயிசத்துக்கான கதைகளாகவும் அவர்களுடைய ஹீரோயிசத்தை பில்டப் பண்ணுகிற கதைகளாகவும் தான் பெரும்பாலான படங்கள் இருக்கும்.
ம் ம்
ஆனா parking படம் நீங்களும் பார்த்துருப்பீங்க, ஒரு காரை நிறுத்துவதில் ரெண்டு வீட்டை சேர்ந்தவர்களுக்கு இடையில் இருக்கிற அந்த ஈகோ தான் அந்த படத்தினுடைய கதை.
ஆமா. ம்
வழக்கமாக அந்த தமிழ் சினிமாவுக்கு இருக்கிற இலக்கணங்களை எல்லாம் ஓரமாக வச்சுட்டு ஒரு சிறுகதை மாதிரி ஒரு கதையை எடுத்து அதை வந்து ஒரு அழகான திரைப்படமா கொடுத்திருந்தார் அந்த டைரக்டர் ராம்குமார் பாலகிருஷ்ணன்.
ம்
ஸோ அந்த படத்துக்கு இந்திய அளவில் சிறந்த திரைக்கதைக்கான விருது கொடுக்கப்பட்டது தான் மகிழ்ச்சி.
ம்
இப்போ அதே படத்துக்கு பார்த்தீங்கன்னா ரீஜனல் லாங்குவேஜ் பிரிவில் வந்து ஒரு சிறந்த திரைப்படத்துக்கான விருதும் கொடுத்துருக்காங்க.
ம் ஆமா.
பட் அதே நேரம் இந்திய அளவில் சிறந்த படமாக parking படத்துக்கு விருது கிடைக்கல. அது ஒரு பெரிய ஏமாற்றம், வருத்தம் தான்.
ம்
பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் சிறந்த படம் தி கேரளா ஸ்டோரி அப்படிங்கிற ஒரு படத்துக்கு கொடுத்துருக்காங்க.
ஆமா சார்.
அது உங்களுக்கு தெரியும், ஒரு இஸ்லாமியர்களை காயப்படுத்துகிற, இஸ்லாமியர்களை மோசமானவர்களாக சித்தரிக்கிற ஒரு படம்.
ம்
ஸோ இப்போ இந்த விருதிலும் கூட அந்த அரசியல் சார்பு இருக்கு அப்படிங்கிறத நம்மளால மறுக்க முடியாது.
ம் ம்
அதற்கான மிகப்பெரிய சாட்சியாக இந்த கேரளா ஸ்டோரிக்கு கிடைத்த இந்த விருதுகள்லாம் வந்து ஒரு உதாரணமா இருக்கு.
ம் ம்
சிறந்த படம் அப்படிங்கிற விருது மட்டும் இல்லை, சிறந்த ஒளிப்பதிவுக்கான விருதுமே அந்த படத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க.
ஆமா சார்.
ஸோ இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா parking மாதிரியான படங்களுக்கு கொடுத்ததின் மூலமாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கேரளா ஸ்டோரிக்கு விருது கொடுத்த பாவத்துக்கான பிரயாச்சித்தத்தையும் இந்த parking படம் போன்ற படங்களுக்கு விருது கொடுத்து வந்து அவங்க போக்கிக்கிட்டு இருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன்.
ம் okay sir. And M S Bhaskar அவருக்கு வந்து சிறந்த சப்போர்ட்டிங் ஆக்டர் அவார்டும் கிடைச்சிருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க சார், அதே parking திரைப்படத்துக்கு?
அதான் parking திரைப்படத்துல எம் எஸ் பாஸ்கருடைய அந்த கதாபாத்திரமும் சரி, அவருடைய நடிப்பும் சரி, உண்மையிலேயே வந்து பிரமாதமா இருக்கும்.
ம்
அந்த விருதுக்கு தகுதியான ஒரு நடிப்பு தான்.
ம்
இந்த விருதுக்கு வந்து ஒரு தகுதியான நடிகர் தான் எம் எஸ் பாஸ்கர். அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ம்
ரொம்ப வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா எம் எஸ் பாஸ்கருக்கெல்லாம் என்னைக்கும் நம்ம வந்து விருது கொடுத்துருக்கணும். அந்த அளவுக்கு ஒரு திறமையான கலைஞர் தான்.
ம் ம்
ஆனா இன்றைக்கு பாஜக ஒன்றியத்தை ஆள்கிற இந்த நேரத்தில் இவருக்கு விருது கிடைத்திருப்பதற்கு பின்னால் வந்து ஒரு அரசியல் இருக்கு.
ம்.
உங்க பலருக்கும் இது தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. எம் எஸ் பாஸ்கர் பார்த்தீங்கன்னா ஒரு வலதுசாரி ஆதரவாளர். தன்னை வந்து ஒரு ஆன்மீகவாதி அப்படின்னு அவர் காட்டிக்கொண்டாலும் உண்மையில் வந்து அவர் ஒரு வலதுசாரி ஆதரவாளர்.
ம். ம்.
அவர் பல்வேறு சந்தர்ப்பங்களில் ஒரு இந்துத்துவ கருத்துக்களை வந்து முன்வைக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா வரவிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் பாஜக சார்பில் தேர்தலில் போட்டியிடுவதற்கு வந்து ஒரு விருப்பத்தை கூட எம் எஸ் பாஸ்கர் தெரிவித்திருக்கிறதா ஒரு தகவல் இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் இன்றைக்கு இந்த படத்திற்காக எம் எஸ் பாஸ்கருக்கு கொடுத்த விருதுக்கு பின்னால் இந்த அரசியல் காரணங்களும் இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
Okay sir.
ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த எம் எஸ் பாஸ்கருக்கு விருது கிடைத்ததை நினைத்து வந்து நம்மளால் வந்து மகிழ்ச்சி அடைய முடியலை.
ம். ம்.
என்ன காரணம்னா இதுக்கு பின்னால ஒரு லாபிங் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும், எம் எஸ் பாஸ்கர் பார்த்தீங்கன்னா ஒரு வலதுசாரி ஆதரவாளர் அப்படிங்கிற அந்த உண்மையும் சேர்ந்து நம்மளுடைய சந்தோஷத்தையே வந்து காலி பண்ணிடுச்சு.
ம். ம். Okay sir. கடைசியா ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டுக்கணும்னு நினைக்கிறேன் சார்.
ம்.
பகவந்த் கேசரிக்கு சிறந்த தெலுங்கு திரைப்படம் அப்படின்ற அந்த அவார்டும், ஷாருக் கானுக்கு வந்து ஜவான் திரைப்படத்துக்காக பெஸ்ட் ஆக்டர் அவார்டும் கிடைச்சிருக்கு. இதுக்கு பின்னாடியும் அரசியல் காரணம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்?
நிச்சயமாக பாலகிருஷ்ணா பாலகிருஷ்ணா யார் அப்படிங்கிறது தெரியும். அவர் வந்து ஒரு தெலுங்கு தேச கட்சியை சேர்ந்தவர்.
ம். ம்.
தெலுங்கு தேசம் கட்சி வந்து பாஜகவுடைய கூட்டணியில இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவருக்கு வந்து அந்த விருது கிடைத்ததை வந்து ஈஸியா நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனா எல்லாத்துக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா பகவந்த் கேசரிங்கிறது ஒரு நூறு சதவீதம் வந்து ஒரு மசாலா படம். அதுதான் உண்மையான அந்த படத்துக்கு நீங்கள் விருது கொடுப்பது அப்படிங்கிறதே பாத்தீங்கன்னா அந்த தேசிய விருதையே வந்து ஒரு மாதிரி குறைத்து மதிப்பிட தூண்டுகிற ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன்.
ம். ம்.
அதே மாதிரி ஜவான் படமும் கூட பாத்தீங்கன்னா ஷாருக் கானுக்கு விருது கொடுப்பது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நாங்க வந்து ஒரு மத சார்பற்றவர்கள்.
ம்.
இங்க பாருங்க, இஸ்லாமிய சமூகத்தை சே மதத்தை சேர்ந்த ஷாருக் கானுக்கும் நாங்க வந்து விருது கொடுத்துருக்கோம், எங்ககிட்ட வந்து எந்த பார்ஷியாலிட்டியும் இல்லை அப்படின்னு காட்டிக்கொள்வதற்காக அவருக்கு விருது கொடுத்ததா தான் நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
ஆனா உண்மையில் சிறந்த நடிகருக்கான விருது பாத்தீங்கன்னா அந்த டுவெல்த் ஃபெயில் படத்தில் நடித்த அந்த விக்ராந்த் மசேக்கு தான் கொடுத்துருக்கணும்.
ம்.
ஏன்னா அந்த படத்துல வந்து ஒரு அற்புதமான நடிப்பை வந்து அவர் கொடுத்திருப்பாரு.
ம். ம்.
ஸோ அப்ப அப்பேற்பட்ட ஒரு திறமையாளருக்கு கொடுக்க வேண்டிய அந்த விருதை கூட பங்கு போட்டு இவங்க ஷாருக் கானுக்கு கொடுத்ததை வச்சே தெரிஞ்சுக்கலாம். இது பாத்தீங்கன்னா இந்த விருது மீதான விமர்சனத்தை மழுங்கடிப்பதற்கான ஒரு உத்தியாக ஷாருக் கானுக்கு விருது கொடுத்திருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
அப்புறம் எல்லாத்துக்கும் மேல ஜவான் படத்தினுடைய கதை என்ன அப்படிங்கிறது தெரியும்.
ம்.
ஒரு போலியான தேசபக்தியை உள்ளடக்கிய ஒரு கதை.
ம்.
ஸோ அதனாலும் அந்த படத்துக்கு வந்து விருது கொடுத்ததா தான் நான் நினைக்கிறேன்.
ம். ம். ஓகே. Okay sir. ரொம்ப ரொம்ப நன்றி சார். உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் ரொம்ப பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார். Thank you.
ரொம்ப நன்றி.